கனகசுனை கனகம் ப்ளஸ் சுனை. முழவதிர முழவு ப்ளஸ் அதிர. பாடறிந்து பாடு ப்ளஸ் அறிந்து. முறையெனப்படுவது முறை ப்ளஸ் எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் ப்ளஸ் அல்ல. கயிற்றுக்கட்டில் கயிறு ப்ளஸ் கட்டில். கண்ணோடாது கண் ப்ளஸ் ஓடாது. கசடற கசடு ப்ளஸ் அற. என்றாய்ந்து என்று ப்ளஸ் ஆய்ந்து. அக்களத்து அ ப்ளஸ் களத்து. கதிரென கதிர் ப்ளஸ் என. வாசலெங்கும் வாசல் ப்ளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று ப்ளஸ் எடுத்தோம். காலிறங்கி கால் ப்ளஸ் இறங்கி. வெங்கிரி வெம்மை ப்ளஸ் கிரி வெம்மை ப்ளஸ் கரி. என்றிருள் என்று ப்ளஸ் இருள். போலுருண்டன போல் ப்ளஸ் உருண்டன. சீவனில்லாமல் சீவன் ப்ளஸ் இல்லாமல். விளக்கொடிந்து விளக்கு ப்ளஸ் ஒடிந்து. காட்டை எரித்து காட்டை ப்ளஸ் எரித்து. இதந்தரும் இதம் ப்ளஸ் தரும். நமனில்லை நமன் ப்ளஸ் இல்லை. நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம்.